டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆனுவல் பேனர் ஆண்டு திட்டம் தேர்வர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை உண்டு பண்ணி ஒரு ஆண்டு திட்டம் அப்படிங்கிற மாதிரி தேர்வுகள் எல்லாமே சொல்கிறாங்க ஏன் ஏமாற்றம்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அதற்கு முன்னால் ஒரு ஜ பிப்ரவரிக்குள்ளே ஒரு ஒரு லட்சம் வேகன்சி ஃபில் பண்ணுவாங்கன்னு சொல்லி தேர்வுகள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அஞ்சு லட்சம்னு சொல்லி ஐம்பதாயிரம் தான் போட்டுருக்கிறாங்க அஞ்சு வருஷத்தில் எதாவது எங்கள் பண்ணுவாங்கன்னு தேர்வுகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு ஆண்டு திட்டம் அப்படிங்கிற ஆகும்போது எல்லோருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க எலக்ஷன் வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் எக்ஸாமினேஷன் வைக்க முடியும் எல்லாருக்குமே தெரியும் பட் இருந்தாலும் என்னென்னா வந்து வேகன்சியை வந்து அதிகமாக ஒரு ஆணு திட்டத்தை நம்ம கொடுப்போம் மே மாதம் எக்ஸாம் வைப்போம் மே மாதம் எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் இருபதாயிரம் வேகன்சி அப்படிங்கிற மாதிரிலாம் தேர்வில் எதிர்பார்த்தாங்க பட் அப்படி எதுவுமே நடக்கல இங்கே வந்து வேகன்சி பொசிஷன் அவங்க சொல்லலை வேகன்சி பொசிஷன் ரொம்ப முக்கியமாக சொல்லலை ஸோ எக்ஸாமினேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எட்டாவது மாதம் எக்ஸாம் ஆரம்பிக்குது நான் இன்டர்வியூ போஸ்ட் டெக்னிக்கல் அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக குரூப் ஒன் ஒன்பதாவது மாதம் செப்டம்பர் அண்ட் ரொம்ப முக்கியமாக குரூப் டூ பத்தாவது மாதம் அண்ட் குரூப் ஃபோர் பன்னிரெண்டாவது மாதம் ஸோ குரூப் ஃபோர் எப்போ அடுத்த டிசம்பர் ஏப்பா இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கு அடுத்த டிசம்பர்ல தான் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் இதுதான் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக தேர்வுகள் கருதுகிறார்கள் எதையோ செயல்பட்டு கொண்டிருக்கிறது டிஎன்பிசி அப்படிங்கிறது இது ஒரு மிக முக்கியமான ஒரு உதாரணம் சப்போஸ் வேறு ஏதோ ஒரு கட்சி ஆட்சிக்கு வராங்க இல்லைன்னா இவங்களே மீண்டும் வராங்க அந்த உடனே வந்து அதிகப்படியான வேகன்சியை கொடுங்கன்னு சொல்லி அரசாங்கம் சொன்னால் டிஎன்பிசி செய்வாங்க டிஎன்பிசி கையில் கிடையாது எல்லாமே டிஎன்பிசி கவர்மெண்ட் கொடுக்குற வேகன்சி தான் அவங்க தான் இது பண்ணுமே தவிர டிஎன்பிசி கையில் எதுவுமே கிடையாது ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் அடுத்த டிசம்பர் அண்ட் ரொம்ப முக்கியமாக குரூப் டூ அக்டோபர் குரூப் ஒன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒன்பதாவது மாதம் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து எல்லாருமே வந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க ரொம்ப முக்கியமாக காலி பணியிடம் அதிகமாக வரும் நம்ம எதிர்பார்க்கலாம் காலி பணியிடம் அதிகமாக வரும் நாம் என்று எதிர்பார்க்கலாம் ஸோ எது எப்படியோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது இதை பயன்படுத்தி அனைவரும் வந்து படித்துக்கொள்ளுங்கள் நன்றி